அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களை அழிக்கும் எண்ணத்துடன் தனியார் முதலாளிகளுக்கு பேருந்துகளை இயக்க அனுமதி வழங்கும் திமுக அரசை கண்டித்தும், போக்குவரத்து கழகங்களுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் வகையில் தனியார் மினி பேருந்துகள் இயக்கம் தூரத்தை 25 கிலோமீட்டராக அதிகப்படுத்துவதை கைவிடக் கோரியும், போக்குவரத்து கழகங்களில் 25,000 நிரந்தர பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமோ நேரடி போட்டித் தேர்வு வழியாகவும் தொழிலாளர்களை நியமனம் செய்யாமல் தனியார் நிறுவனங்கள் லாபமடையும் எண்ணத்துடன் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர், நடத்துனர்களை நியமனம் செய்து சமூக நீதிக்கும் இடஒதுக்கீடு கொள்கைக்கும் எதிராக செயல்படும் தமிழக அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கழக பேருந்துகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய முடிவை தமிழக அரசு கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு பறிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தனியார் மினி பஸ்கள் இயங்குவதற்கு 25 கிலோமீட்டர் பெர்மிட் வழங்குவதற்கான முயற்சியிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டத்தில் முழுமையான அரசு பேருந்து இயங்கக்கூடிய சூழ்நிலையில் அது முழுமையாக தனியார்மயமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே இந்த மாவட்டத்தில் தனியார் பஸ்களை அனுமதிக்காத வகையில் மினி பஸ்களை இயக்குவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல சென்னை மாநகரிலே GCC என்ற கொள்கையின் அடிப்படையில் தனியாரிடம் 1100 பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையிலே இயக்குவதற்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதனுடைய கட்டணமாக அதிகமான தொகையை ஒரு கிலோமீட்டருக்கு 77 ரூபாய் 16 காசு என்ற அடிப்படையிலே நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்துவிடும். எனவே இந்த நடவடிக்கை அரசு கைவிட்டு அந்த தடங்களிலே அரசு போக்குவரத்து கழகமே பேருந்துகளை இயக்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் 22 மாதங்களாக தங்கள் சம்பளத்தில் செலுத்திய வைப்பு நிதி, வருங்கால வைப்பு நிதி பிராவிடம் பண்ண பணத்திற்காக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று அவர்களுடைய அகவிலைப்படி DA உயர்வுக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் பாராமுகமாக இருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.